ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஆன்மீக கதைகள் பற்றி பார்ப்போம். நம்மளுக்கு மும்மூர்த்திகள்லாம் யாருன்னு தெரியும், பிரம்மா, விஷ்ணு, சிவன். இவர்கள் வடிவில்தான் அந்த பழம் பழமான முக்கனிகளின் ஒரு ஒரு பழமான வாழைப்பழம் உருவாயிற்று அப்படின்னு நம்ம புராண கதை சொல்லுது. இந்த புராண கதையில் என்னன்னா, பிரம்மப்பழம், விஷ்ணு பழம், சிவப்பழம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்னன்னா, முப்பெரும் தேவிகள் மும்மூர்த்திகளை தேடி தேடி சென்று கொண்டிருந்தனர். அப்பொழுது இந்த சிவன், விஷ்ணு, பிரம்மா மூவரும் அத்ரியின் ஆசிரமம், அதாவது முனிவர் அத்ரி என்ற முனிவரோட ஆசிரமத்திற்கு பின்னால் இருக்கிற வாழை தோட்டத்தில் மறைந்து கொண்டனர். ஒவ்வொருவரும் ஒரு வாழை மரத்தின் பின்னாடியில் ஒளிந்து கொண்டனர். ஒவ்வொருவரும் ஒளிந்து கொண்ட வாழை மரம் அவர்களின் அம்சம் பெறலாயிற்று. பிரம்மா மறைந்து கொண்ட வாழை மரத்திலிருந்து பெறக்கூடிய வாழைப்பழம்தான் பூவன் பழம். பூவன்னா பூமில் பூவில் அமர்பவன். பிரம்மா பூவில் அமைந்திருக்கக்கூடியவர். பூவன் பழமே பிரம்ம பழம்.
பூவன்.
அதனால்தான் பிரம்மர் பூ பூவில் அமர்ந்திருக்கிறார். விஷ்ணு மறைந்து கொண்ட வாழை மரத்திலிருந்து பெறக்கூடிய வாழைப்பழம்தான் முகுந்தன் பழம் அல்லது மொந்தன் பழம் சொல்கிறாங்க. விஷ்ணுவுக்கு முகுந்தன் என்ற பெயரும் உண்டு. மொந்தன் பழமே விஷ்ணு பழம்னு சொல்கிறாங்க. அடுத்தது என்னன்னா சிவன். சிவன் மறைந்து கொண்ட வாழை மரத்திலிருந்து பெறக்கூடிய வாழைப்பழம்தான் பேயன் பழம். சிவபெருமான் பார்த்திங்கன்னா இந்த ருத்ர பூமியாகிய பேய்கள் உலாத்தக்கூடிய சுடுகாட்டில் உறைபவர். அவருக்கு பேயாண்டி என்ற பெயரும் உண்டு. அந்த பேயன் பழமே சிவபழம் அப்படின்னு சொல்கிறாங்க புராண கதையில். இப்போ பார்த்தீங்கன்னா பிரம்மா, விஷ்ணு, சிவன் அந்த மறைந்து கொண்ட வாழை மரங்களிலிருந்து பெறக்கூடியது தான் பூவன் பழம், மொந்தன் பழம், பேயன் பழம்னு சொல்கிறாங்க. இந்த ஆன்மீக கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.